எஃப்ஜே வந்து கேப்டன் ஆகிட்டாரு. சுபிக்ஷாவும் கமருதீனும் ரொம்பவே ஆஃப் ஆகிட்டாங்க, ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விக்ரம் ஃபஸ்ட்டே லூஸ் பண்ணனால அவர் ஓகே ஆகிட்டாரு. அதே மாதிரி பிரஜனும் ஈஸியாக எடுத்துக்கிட்டாரு. கமருதீன் ரொம்பவே டல்லாக இருக்கார், க்ளீனாக பார்த்தாலே தெரியுது. அதோடு இல்லை, கமருதீனோட கேமை மொத்தமாக முடிச்சு விட்றதுக்கு எஃப்ஜே ஒரு பெரிய பிளானை போட்டுட்டாங்க. ஏன்னா டீம்ஸ் பிரிச்சாச்சு. குக்கிங் டீமில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா கனியக்கா, சுபிக்ஷா, வியானா, பிரஜன். ஸோ இந்த வாரம் வியானாவோட நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். கேசரி, பீட்ரூட் கேசரி, கேரட் கேசரி, நிறைய கேசரி வரும்னு நான் நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து வெசல் வாஷிங்கில் பார்த்தீங்கன்னா விக்ரம், பார்வதி, கமருதீன், ரம்யா. விக்ரமையும் பார்வதியும் ஒரே இதில் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்வதியும் கமரும் ஒன்றே இதில் போட்டிருக்காங்க. ரம்யாவும் கூட இருக்காங்க. ஸோ ரம்யா பற்றி பெரிய பிரச்சனை கிடையாது. பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து போட்டாச்சு. அவங்க அதுக்கு எஃப்ஜே என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, எப்படி நைட்டு ரெண்டு பேரும் ஃபுல்லாக முழிச்சு தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, நைட்டு முழிச்சு பாத்திரம் கழுவுறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் போட்டால் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் கழுவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாரு. க்ளீனிங்கில் வந்து திவ்யா, வினோத், அமித். வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒத்து வராது, அமித்துக்கும் திவ்யாவுக்கும் ஒத்து வராது. அங்கேயும் ஒரு சண்டை கன்ஃபார்ம்டுன்னு நான் நினைக்கிறேன். பட் அமித் எதுவும் பெருசாக பிரச்சனை பண்ண மாட்டார். அப்புறம் டாய்லெட் டீமில் வந்து சாண்ட்ரா, சபரி, அரோரா, இது ஓகே, மூணு பேரும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி போயிடும். ஸோ பிரச்சனை இல்லை. ஆனால் சார் கமர்தீனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீக் ஒரு டவுன்ஃபால் வீக்காக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்வதி கூட நேற்று கமருதீனுக்கு பயங்கர கிளாப்ஸு, சாண்ட்ரா திவ்யாவுக்கு பயங்கர திட்டு, கம்ப்ளீட்டாக ஒரு ஜம்ப் அடிச்சிட்டாங்க பார்வதி. கமருதீனோட கிராஃப் கண்டிப்பாக கம்மியாகும். இன்றைக்கி வந்து இந்த ரிலேட்டிவ்ஸ் டாஸ்க்குக்கு அப்புறம் அவர் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு தனியாக விளையாண்டாருன்னா நல்லது. அவர் எப்போவுமே ஐதர் அரோரா இல்லைன்னா பார்வதி கூடயே தான் இருக்கிறாரு. அரோரா வந்து எதுவும் பேட் அட்வைசஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஸ்டில் இவர் வந்து கொஞ்சம் இண்டிவிஜுவல் கேம் விளையாடணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for watching.